வணக்கம். நம்ம வந்து இப்போ யூபிஎஸ்சி பற்றி தான் பார்க்குறோம். இந்த மாதிரி இந்திய அரசு பணியாளர் தேர்வாணையம்னு ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிறது 1919இல் அந்த 1919இல் மார்ச் 5இல் கொண்டு வந்த அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியே கொண்டு வந்துட்டாங்க. 96C 96Cயில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இது வந்து இது கொண்டு வந்தாலும் இதை வந்து சரியாக வந்து நடைமுறைப்படுத்தலை. அதுக்காக வந்து இதுக்கெல்லாமே இந்த மாதிரி ஒரு அரசு பணிகளுக்குனே வந்து ஒரு ஆணையத்தை அமைக்கிறதுக்காக இதுக்கெல்லாமே ஒரு தீர்வு காணணுன்றக்காக லீ ஆணையம்னு அழைக்கப்படுற ராயல் ஆணையம்னு ஒன்று உருவாக்குனாங்க. அப்போ லீ ஆணையம்னாலும் ஒன்று தான், ராயல் ஆணையம்னாலும் ஒன்று தான். இந்த லீ ஆணையம் வந்து 1924இல் வந்து அதோட ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டை வச்சு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து இந்த மாதிரி 1919இல் கொண்டு வந்த அந்த சட்டத்தின்படி, இந்திய அரசாங்க சட்டத்தின்படி தாமதமே இல்லாமல் வந்து அரசு பணியாளர்களுக்குன்னு ஒரு ஆணையத்தை வந்து ஒரு கமிஷன் வந்து உருவாக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதன்படி வந்து இந்தியாவில் முதன் முதலாக அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து அக்டோபர் 1 1926இல் அமைச்சிருப்பாங்க. அப்போ ஒரு தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ஃபஸ்ட்டுன்னு யூகேவில் இருக்கக்கூடிய உள்துறை குடிமைப்பணியோட உறுப்பினர் சார்லஸ் பார்க்கர் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்திய குடிமைப்பணிகளோட முதல் தலைவராக இருந்தார். சர் ராஸ் பார்க்கர் அப்படிங்கிறவர்.